கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் நேற்றைய தினத்தில் டெல்லியில் தேர்தல் ஆணையத்தை சந்திக்கிறதுக்காண்டி போயிருந்தார். அங்கே போய் மனு கொடுக்க போயிருந்தார். மனு கொடுத்துட்டு அங்கே என்னென்ன விட்னஸ் இருக்கோ, விருதுநகரில் நடந்த சில குளறுபடிகள், அங்கே உள்ள ஃபோட்டோஸ், எவிடன்ஸ், மற்ற என்னென்ன பண்ணாங்களோ அதையெல்லாம் கரெக்டாக ரெக்கார்டிங், மற்ற ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்டு தேர்தல் ஆணையத்தை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொன்னிச்சுன்னா, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள், கரெக்டாக நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு என்ன பிரச்சனை என்னென்னு பார்த்துட்டு ஓகே அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ரீகவுண்டிங் கட்டாயம் அங்கே நடத்தப்படும் விருதுநகர் தொகுதியில்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்றவாறு நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காரு விஜயபிரபாகரன். இன்னொரு விஷயம் பாருங்கள், தோல்வியை கண்டு அஞ்சுவன் அல்ல, நாங்கள் தேமுதிகவில் கேப்டனின் பிள்ளையாக இருந்தாலும் எதுக்கும் தோல்வியை பற்றி பயப்படப்படாது, வெற்றியோ தோல்வியாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் தான் நான் இருக்கிறேன் என்று விஜயபிரபாகரன் அவர்கள் பதிலடி கரெக்டாக தான் கொடுத்துருக்காரு. அங்கே நடந்த குளறுபடி எவ்வளோ மரியாதையாக மாணிக் தாகூர் அண்ணன் மற்ற எல்லோருமே இருந்திருந்தாங்க. எனக்கு யார் யாருன்னு கரெக்டாக சொல்ல தெரியலை. எங்களை என்ன அவரும் அந்த டயத்தில் அங்கே இல்லை, இருந்தாலும் அங்கே இருந்தவங்க தான் நிறைய பேர் குளறுபடி பண்ணியிருக்காங்க. ப்ரெஷர் கொடுத்தாங்க, கலெக்டர் ஃபோன் நம்பர்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த நிலைமைக்கு அவங்க ஆளாகியிருக்காங்க. இது என்ன பிரச்சனை என்னென்னு இதே மாதிரி ரீகவுண்டிங் பண்ணி நான் தோல்வி அடைஞ்சால் கூட நான் மார்பு தட்டி நான் தோல்வியை சந்திக்கிறதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஆனால் ரீகவுண்டிங் கட்டாயம் பண்ணி ஆகணும். வெற்றியா தோல்வியா என்பது பற்றி பெரிய விஷயம் இல்லை. அங்கு சில சூழ்ச்சிகள் நடந்துள்ளது. அந்த சூழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு தான் இப்போ சொல்கிறேன். நான் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சில விஷயத்தை இது பண்ணி ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு தேர்தல் ஃபஸ்ட்டு எனக்கு சில விஷயங்கள் தெரியாது தேர்தல் ஆணையத்தில் எப்படி பண்ணுவாங்கன்னு. இருந்தாலும் ரீகவுண்டிங் பண்ண பிறகு எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். மாணிக் தாகூர் அவர்களே, கேப்டன் விஜயகாந்த் அவர் பையன் மனு கொடுத்துருக்கிறாரு, இந்த மாதிரி குளறுபடி பண்ணி நீ வெற்றி பெற்றிருக்குன்னு தெரிஞ்சால் அதுக்கு பிறகு தான் உனக்கு இருக்குது. மாணிக் தாகூர் அவர்களே, சிந்தித்து செயல்படணும், வார்த்தைகளை கரெக்டாக இடணும். அதுவும் பெண்மணி மேலே நீங்கள் தவறான வார்த்தைகள்லாம் பேசுகிறீங்க, மரியாதை குறைவாக பேசுனா நீங்கள் இருக்க இடம் தெரியாமல் போயிருவீங்கன்னு தொண்டர்.